1971ஆம் ஆண்டு காமராஜர் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தார். அப்போது தொடுவெட்டியில் மார்த்தாண்டம் கடைவீதி மார்க்கெட் பகுதியை அவ்வாறு கூறுவர். பொதுக்கூட்டம் எளிய முறையில் நடந்து கொண்டிருந்தது. தலைவர் பேசிக் கொண்டிருக்கையில் மழை தூர ஆரம்பித்து விட்டது. காமராஜர் பேசிக் கொண்டிருந்தாலும் கூட்டத்தினரின் முக பாவனங்களை கவனிக்க தவறமாட்டார். அப்போது கூட்டத்தில் இரு பெண்மணிகள் கை குழந்தைகளை ஏந்தி மழையில் நின்று கொண்டே பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தனர். இதை பார்த்த காமராஜர் அவர்களை மேடைக்கு அருகே வருமாறு அழைத்தார். என்னம்மா, நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கன்னு என்றார். நட்டாலமுங்க. ஏமா, நட்டாலத்திலிருந்து மெனக்கட்டு மழையில் குழந்தைய தூக்கிட்டு வரணுமா? நான் தான் உங்க ஊருக்கும் வருவேனேன்னே என்றார். ஐயா, இன்னைக்கு வேலை இல்ல, விடுமுறை, அதான் தலைவரை பார்க்கலாம்னு வந்தோம் என்றனர். சரி, பார்த்தாச்சுல்ல, மழை அதிகமா வருவதற்கு முன்னால ஊரை பார்த்து போங்க என்று கூறியதுடன் அருகில் உள்ள அவ்வூர் பிரமுகரிடம் இவர்களை உடனே பஸ்ஸில் ஏற்றி அனுப்பி வைக்குமாறு கூறினார். மக்கள் நலனின் சிறிதும் தன்னலமற்ற அக்கறை கொண்ட மாசற்ற இந்த தலைவரைப் போல் இனி ஒருவர் பிறந்து வருவாரா என்று ஏங்க தோன்றுகிறது.